Hi hello வணக்கம் மக்களே, welcome to commentary times. Last of Us season 2 episode 1 ஃபைனலாக ரிலீஸ் ஆயிருச்சு. அண்ட் உண்மையிலே எபிசோட் சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். கேம்ல இருக்கிற விஷயத்தை அப்படியே கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நிறைய புது புது விஷயத்தை ஆட் பண்ணியிருக்காங்க. கேம்ல ஒரு நான் லீனியர் ஸ்டோரி தான் போகும். ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்காக இந்த சீரீஸ்ல ஒரு லீனியர் ஸ்டோரியை கொண்டு போய் சூப்பராகவே மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிரேக் டவுன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓப்பனிங்கே லாஸ்ட் ஆஃப் அஸ் சீசன் 1ஓட எண்டிங்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் சீசன் எண்டிங்ல அந்த சால்ட் லேக் சிட்டில ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லா ஃபயர் ஃபிளைஸுமே ஒன் மேன் ஆர்மியை நம்ம ஜோயல் போட்டு தள்ளியிருப்பாரு. லிட்டரலா அந்த ஃபயர் ஃபிளைஸ் இனத்தையே அழிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். வேக்சினை ரெடி பண்ண முடியாது நம்ம எலி கிட்ட சொல்ல அந்த இடத்துல எலிக்கு ஒரு சின்ன டவுட் வந்திருக்கும். உண்மையிலேயே வேக்சின் ரெடி பண்ண முடியாதா இல்ல நீ பொய் சொல்றியான்னு சத்தியம் கேட்பா. நம்ம ஜோயலும் அவர் மகளா நினைக்கிற எலியும் தன்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி பொய் சத்தியம் பண்ணியிருப்பாரு. நம்ம எலியும் அக்செப்ட் பண்ண ரெண்டு பேருமே ஜாக்சன் நோக்கி போவாங்க. அதே நேரத்துல அந்த பக்கம் நம்ம ஆபியும் அவளோட டீமையும் காமிச்சிருப்பாங்க. நம்ம ஜோயல் போட்டு தன்னை எல்லா ஃபயர் ஃபிளைஸுமே அடக்கம் பண்ணி அஞ்சலி செலுத்திட்டு இருப்பாங்க. அதுல நம்ம ஆபியோட அப்பாவும் ஒருத்தர். ஜோயல் ஒரு டாக்டர் ஆபரேஷன் தியேட்டர்ல ஹெட்ஷாட் பண்ணார்ல, அவர் நம்ம ஆபியோட அப்பா தான். ஆபியோட டீம் வேற எங்கேயாவது ஃபயர் ஃபிளைஸ் இருக்காங்களான்னு கேட்க எல்லாருமே இங்கே தான் செத்து கிடக்காங்கன்னு சொல்லும் போதே புரிஞ்சிருக்கணும். நம்ம ஜோயல் ஒருத்தரை விடல எல்லாருமே போட்டு தள்ளி இருக்காரு. அங்க ஓவுன்ற ஒருத்தன் பக்கத்துல என் ஃப்ரெண்டோட இடத்துல ஐசக்குன்ற ஒரு ஆளு ஒரு பயங்கரமான கம்யூனிட்டியை பில்ட் பண்ணியிருக்கான், நம்ம அங்க போய் நம்ம திறமையை காமிச்சு உள்ள சேர்ந்துக்கலாம்னு சொல்ல ஆபி ஜோயலை பழி வாங்காம இங்கிருந்து போகக்கூடாதுன்னு சொல்றான். ஓவனுக்கு புரிஞ்சு போச்சு, இவ பழிவாங்க பாதையில போறா, இப்போதைக்கு நம்ம என்ன சொன்னாலும் இவ கூட வரமாட்டா. ஸோ இப்போதைக்கு நம்ம ஐசக் இருக்கிற இடத்துக்கு போய் நமக்கு தேவையான சப்ளைஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறமா நம்ம ஜோயலை தேடி போவோன்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துறான். நம்ம ஆபியோ அங்கிருந்து அவங்க அப்பாவுக்கு கடைசியா ஒரு குட் பை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அப்படியே 5 வருஷம் போகுது. இந்த பக்கம் எலி யார் கூட சண்டை போடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. திரும்ப யாருக்கிட்டயோ மாட்டிக்கலாம் பார்க்கும்போது இல்ல அது ஒரு ட்ரைனிங் தான். இந்த எபிசோட்ல நம்ம எலியை ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் கேரக்டர் மாதிரி தான் போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. ஜெஸ்ஸி மட்டும் அந்த இடத்துக்கு வரலன்னா அவளோட ட்ரைனிங் பார்ட்னர் கையவே உடைச்சிருப்பா. ஆனா அவன் இவ கூட சண்டை போடும்போது அவன் பஞ்சஸை புல் பண்ணியிருப்பான். ஏன்னு கேட்டதுக்கு ஜெஸ்ஸி நான் தான் பண்ண சொன்னேன், அப்புறம் ஜோயல் கிட்ட யார் பதில் சொல்றேன்னு சொல்லியிருப்பான். ஜெஸ்ஸி யாருன்னா இந்த எபிசோட்ல டீனான்ற ஒரு பொண்ணு காமிச்சிருப்பாங்க. அவளோட எக்ஸ் இவன். ஆனால் ரெண்டு பேருக்குமே பிரேக்கப் ஆயிருக்கும். ஜெஸ்ஸி ஈவினிங் ஒரு கம்யூனிட்டி பார்ட்டி இருக்கு, அதுக்கு நீ கண்டிப்பாக வரணும்னு சொல்ல எலி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பும் போது ஜாக்சன் சிட்டியை காட்டுறாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிட்டியாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் போன சீசனை விட இந்த சீசன் 5 வருஷத்துல இந்த சிட்டி எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு சொல்லி அழகாவே காமிச்சிருக்காங்க. அண்ட் தொடர்ந்து எக்ஸ்பேன்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த சீன்ல பைப்பை ரிப்பேர் பண்ற ஆளுங்க வந்திருப்பாங்க. பைப்பை உடச்சு பார்த்தா ஒரே மரவேர்களாக வளர்ந்து கிடக்கு. சாதாரண மரவேர்கள் சொல்லி விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் எபிசோட எண்டில் தான் இந்த மரவேர் மூலமா அந்த கார்டிசெப்ஸ் ஃபங்கஸ் வந்து வளர்ந்து வந்திருக்கும். கேம்ல இருந்து மாற்றப்பட்ட முக்கியமான சேஞ்ச் இதுதான். கேம்ல ஃபங்கஸ் ஸ்போர்ட்ஸ் மூலமா பரவுற மாதிரி காமிச்சிருப்பாங்க, துகள்கள் மூலமா. ஆனா இந்த சீரீஸ்ல ஒயின்ஸ் மூலமா, அதாவது வேர்கள் மூலமா பரவுற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. சீசன் 1லயே பார்த்திருப்பீங்க. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு டீனா ஜோயில மீட் பண்ண வந்திருப்பா. ஆக்சுவலா ஜோயில் தான் இந்த எக்ஸ்பென்ஷனை மேற்பார்வையிட்டு இருக்கணும். பைப்பை கட் பண்ணும்போது அவர் இருந்ததுனா கண்டிப்பா கார்டிசெப்ஸ் வரதை நோட் பண்ணியிருப்பாரு. உங்க ஃபோர்மேன் வேலையை நீங்க சரியா செய்ய மாட்டேங்கன்னு சொல்லி டீனா கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருப்பா. இந்த இடத்துல நம்ம ஜோயில் டீனாவுமே தான் பொண்ணு மாதிரி தான் பாக்குறான்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. டீனா இந்த சர்க்கியூட்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டுக்கிட்டே எலியை உங்க மேல காண்டாக்கான்னு சொல்லி கேட்கறா. அதுக்கு நம்ம ஜோயில், இன்னுமா காண்டா இருக்கா, நீ அவ பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, எதுக்கு காண்டா இருக்கான்னு சொல்லி கேளு, நம்ம என்னன்னு சொல்லி பார்த்து போய் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டினே திருப்பி போட்டுறாரு. எதுக்கு எலி ஜோயல் மேல காண்டா இருக்கான்னு சொல்லி நம்மளுக்கு இன்னும் இது வரைக்கும் தெரியல. அடுத்தடுத்த எபிசோட்ல அது என்ன ரீசன் சொல்லி ஜஸ்டிஃபை பண்றாங்களான்னு பார்க்கலாம். இந்த இடத்துல டீனா நம்ம ஜோயல் கெயில்ன்ற ஒரு சைக்கோ தெரபிஸ்ட் கிட்ட தெரப்பி அட்டன் பண்றான்றதை கண்டுபிடிச்சிடறான். ஜோயல் டீனா கிளம்பும் போது நான் தெரப்பி அட்டன் பண்ற யாருக்கிட்ட சொல்லிடாத, நானே பயந்து பயந்து அட்டன் பண்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருப்பாரு. ஜோயல் தெரப்பி அட்டன் பண்றதை ஏன் மறைக்கிறாருன்னு தான் தெரியல. இந்த பக்கம் நம்ம எலி டாமியோட ட்ரைனிங் போயிருப்பா. அவங்க இருக்கிற சிட்டியோட சரௌண்டிங்ஸா கிளியர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கேம்ல வர மாதிரியே ஒரு கிளிக்கர் மான சாப்பிட்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் பார்க்க. ஜோயலுக்கு தெரியாம தான் டாமி எலிக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ அதனாலேயே இன்னைக்கு ரோந்துக்கு நீ போக வேண்டாம், ஜஸ்ட் வாட்ச் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லும்போது எலிக்கு புரிஞ்சு போயிடுது இதெல்லாம் ஜோயலோட வேலை தான் அப்படின்ட்டு. ஜோயல் சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நானும் ரோந்துக்கு போறேன், எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் இன்ஃபெக்ட் ஆக மாட்டேன், நான் இம்யூன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடறான். என்னடா இவன் நம்ம ஜோயல் மாதிரியே டார்ச்சர் பண்றான்னு சொல்லி நம்ம டாமியை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. ஆனா நீ உன் இஷ்டத்துக்கு எதுவுமே செய்யக்கூடாது, லீடரோட பேச்சை கேட்டு தான் நடந்துக்கணும்னு சொல்றாரு. அந்த ரோந்துக்கு போற டீமோட கேப்டன் யாருன்னா கேட்ன்ற ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு யாருன்னா நம்ம எலியோட எக்ஸ். எலி கையில ஒரு டேட்டோ இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்ஃபெக்ஷனை மறைக்கிறதுக்காக குத்திருப்பா. கேம்ல கேட்டோட கையில இதே மாதிரி டிசைன்ல டேட்டோ இருக்கும். ஸோ எலி முன்னாடி கேட்டோட ஒன்னா இருக்கும்போது அவ கையில இருக்கிற டிசைன் இன்ஸ்பயரா வச்சுதான் இவ கையில டேட்டோ குட்டியிருக்கா. அதை தொடர்ந்து நம்ம டாமி சரி ரோந்துக்கு பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்சனுக்கு திரும்ப வந்துகிட்டு இருப்பாரு. இப்போ ஜாக்சனுக்கு அதிகமா ரெஃப்யூஜிஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, அகதிகள். அதாவது இன்ஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கு இடமில்லாம இருக்க மக்கள்லாம் உள்ள வராங்க. அதனாலதான் ஜாக்சன் சிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ற வேலை இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த விஷயம் நம்ம ஜோயலுக்கு லைட்டா பிடிக்காத மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஏன்னா ஜோயல் ஃபர்ஸ்ட் நம்மளை பார்த்துக்கணும், அப்புறம் தான் நம்மளால மற்றவங்களை பார்த்துக்க முடியுன்ற மாதிரி சொல்லுவார். இங்கே தான் டாமியோட பையன் பெஞ்சியை காட்டுறாங்க. கேம்ல இந்த மாதிரி கேரக்டர் கிடையாது, சீரிஸ்க்காகவே புதுசாக உருவாக்கப்பட்ட கேரக்டர். அண்ட் ஜோயலுக்கும் பெஞ்சிக்கும் நடுவில் நடக்கிற இன்டராக்ஷனை ரொம்ப அழகாவே பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க, பார்க்கவே நல்லா இருக்கும். அந்த இடத்துக்கு டாமியுமே வந்துடுறாரு. எங்கடா போயிட்டு வந்த அப்படின்னு ஜோயல் கேட்க, வேட்டைக்கு போயிட்டு வந்தேன் தனியா அப்படின்னு சொல்லி கூட எலி வந்து தான் மறைச்சிடறாரு. ஆனா எதுக்கு ஜோயல் சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது மரியா நீயும் இங்க ரெஃப்யூஜியா தான் வந்த, அதை மறந்துடாதுன்னு சொல்றாங்க. ஜோயல் அங்கிருந்து கிளம்பி டைரக்டா கெயில மீட் பண்ண போறாங்க, சைக்கோ தெரபிஸ்ட். இவங்களும் இந்த சீரிஸ்க்காக புதுசாக உருவாக்கப்பட்ட கேரக்டர் தான். கேம்ல இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடையாது. ஆனா இவங்க ஹஸ்பண்ட் யூஜின் கேம்ல இருந்த கேரக்டர் தான். அவர் காட்டியிருக்க மாட்டாங்க, ஆனா பேக்ரவுண்ட்லேயே அவரோட ஸ்டோரி சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஆனா சீரிஸ்ல இவருக்குன்னு தனியா ஒரு எபிசோடே ஒதுக்கியிருக்காங்களா. அந்த எபிசோட்ல ஜோயல் கையால யூஜின் சாகுற மாதிரி தான் கதை எழுதியிருக்காங்க. அதை இந்த தெரபிஸ்டுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீ வேற வழி இல்லாம தான் என் ஹஸ்பண்டை கொன்ன, இருந்தாலும் உன்னை என்னால மன்னிக்க முடியல, அது மட்டும் இல்லாம உன் மனசுல இருக்க உண்மையை மறைக்கிற, உண்மையை மறைக்க உனக்கு நான் எப்படி தெரப்பி மூலமா ஹெல்ப் பண்றதுன்னு கேட்கறாங்க. ஆப்வியஸா ஜோயல் எல்லா விஷயத்தையுமே சொல்லி தெரப்பிக்குள்ள போயிருக்க மாட்டாரு. ஆனா டாமிக்கு எல்லா விஷயமே தெரியும். கேம்ல டாமி கிட்ட தான் எல்லா விஷயமே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. டாமியை தான் தெரபிஸ்ட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா அந்த சீரீஸ்ல தெரபிஸ்ட்காக ஒரு புதுசா ஒரு கேரக்டர் கொண்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்க. இங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவருக்கும் எலிக்கும் நடந்த சண்டையில எலி வீட்டுல இருந்து வெளியே வந்து தனியா கராஜ்ல தங்கி இருக்க மாதிரி சொல்லியிருப்பாங்க. கேம்லயுமே எலி அதிக டைம் கராஜ்ல ஸ்பெண்ட் பண்ற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான விஷயத்தை காமிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கிட்டார். கேம்ல இந்த கிட்டாரோட இம்பாக்ட் ஒரு தனி ஃபீலிங்காவே இருக்கும். அதை நான் இங்க சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல, அடுத்தடுத்த எபிசோட்ல வரும்போது நம்ம பார்க்கலாம். அண்ட் முக்கியமா ஒர்க் பெஞ்சை காமிச்சிருப்பாங்க. கேம் விளையாண்டுனால தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல தான் நம்மளோட வெப்பன்ஸ் எல்லாம் அப்கிரேட் பண்ணுவோம். அண்ட் நம்ம கேம்ல எப்படி அப்கிரேட் பண்ணுவோமோ அதே மாதிரி எலி அந்த கன்னை ரிப்பேர் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. சூப்பரா இருந்துச்சு. அங்க டீனா எலியை ரோந்துக்கு கிளம்ப கூப்பிட வந்திருப்பா. அந்த இடத்துல நம்ம எலிக்கு டீனா மேல ஒரு சின்ன அஃபெக்ஷன் வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அங்கிருந்து அவங்க கிளம்ப மொத்தமா 5 பேர் அந்த ரோந்துக்கு ரெடியா இருப்பாங்க. இந்த பேட்ரோலை அரேஞ்ச் பண்ணது ஜெஸ்ஸி தான். ஜெஸ்ஸியும் டீனாவும் ஆல்ரெடி ஒன்னா இருந்திருப்பாங்க. இப்போ 2 பேருக்குமே பிரேக்கப் ஆயிருக்கும். அப்படியே அங்கிருந்து அவங்க எல்லாம் கிளம்புறாங்க. போற வழியில வழித்தடத்துல ரத்தக்கரையா இருக்கு. அதை ஃபாலோ பண்ணிட்டு போனா ஒரு மார்க்கெட் சைட்ல ஒரு கரடியோட 5-6 இன்ஃபெக்டட் சந்தை போட்டு செத்து கிடக்கும். அதுல ஒண்ணு மட்டும் வேன் மேல ஏறி ஜன்னல் மூலமா பில்டிங்குள்ள போயிருக்கும். ஒருவேளை அது மனுஷங்களா இருக்குமோன்னு சொல்லி அந்த டீமோட லீடர் பேச்சை கேட்காம நம்ம எலியும் டீனாவும் உள்ள போறாங்க. அண்ட் அவங்க டேரக்டா உள்ள இறங்காம கேம்ல வர மாதிரியே வெளியே வெயிட் பண்ணி உள்ள எத்தனை பேர் இருக்காங்க, எந்த சைட்ல இருக்காங்க, எப்படி பிளான் பண்ணி அடிக்கலாம்னு சொல்லி லிசனிங் கேம் மெக்கானிக்குமே காமிச்சிருக்காங்க. சூப்பரா இருந்துச்சு. கேம்ல வர மாதிரியே ஒரு பாட்டில் தூக்கி போட்டு கிளிக்கரை டிஸ்ட்ராக்ட் பண்ணி போட்டு தள்ளுவாங்க. இங்க எலி கஷ்டப்பட்டு கொல்ற மாதிரி தான் தெரியுது. கேம்ல ஒரே சொர்க்கா சுரி கத்தம் பண்ணிடுவா. இல்ல எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா? இங்க ஒரு game reference employee of the மந்த்னு சொல்லி ஒரு போர்டை காட்டுவாங்க. கேம்ல இருக்க மாதிரியே பிரசன்ட் பண்ணியிருப்பாங்க. அதை எலி டீனா கிட்ட காட்டும் போது எலி நிக்கிற ஃப்ளோர் உடஞ்சி கீழே தொப்புன்னு விழுந்துருவா. நான் கூட ப்ளோட்டோஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே ஃபைட் வந்துருச்சான்னு நினைச்சேன். ஏன்னா கேம்ல அடிக்கடி இந்த மாதிரி விஷயம் நடக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் ஒரு புதுசான இன்ஃபெக்டட் கேட்டகரி காமிச்சிருப்பாங்க. ஸ்டாக்கர்ஸ் ரொம்பவே கடுப்பை கிளப்பக்கூடியது இது. கிளிக்கர்ஸ் ஆகுது உங்கள் சவுண்டை கேட்டு டேரெக்டாக உங்களை அட்டாக் பண்ண வரோம், நீங்கள் எப்படியாவது தடுத்துடலாம். ஆனால் இது எங்கிருந்து வருதுன்னே தெரியாது, ஒளிஞ்சிருந்து தாக்கும். அந்த மாதிரி ஒளிஞ்சிருந்து நம்ம எலியவே தாக்கி கடிக்கவே செஞ்சிடும். எலி இம்யூன் ஆகாதனால தப்பிச்சா இதுவே டீனா வந்தால் என்ன ஆயிருக்கும்? கண்டிப்பாக இன்ஃபெக்டட் தான். ஸோ அந்த ஸ்டாக்கர்ஸ் எந்த அளவுக்கு மோசமானதுன்றது சூப்பராகவே காமிச்சிருப்பாங்க. எப்படியோ எலி அந்த ஸ்டாக்கரை கொண்டுட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து தப்பிச்சு போய் ஜாக்சனில் இருக்க கவுன்சில் கிட்ட இதை ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. கேமில் இந்த மாதிரி விஷயம் இல்லை. ஆனால் இந்த சீரீஸில் அந்த ஜாக்சன் சிட்டியில் முக்கியமான இருக்கிற எல்லாருமே ஒரு கவுன்சில் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கே டாமி புதுசாக ஒரு கேட்டகரியா சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல அங்கே இருந்த ஒரு ஆள் அப்போ அதுக்கு முன்னாடி கரடி கூட சண்டை போட்டால் ஒரு 5-6 இன்ஃபெக்டர் இருந்தாங்களே அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க 5-6 பேர் தானே, ஒரு கூட்டம் ஒன்றும் இல்லையேன்னு டாமி சொல்லும்போது நம்ம மரியா எனக்கு என்னமோ ஒரு கூட்டம் கூடிய சீக்கிரம் வரும் தான் தோணுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய இன்ஃபெக்டட் கூட்டம் ஜாக்சன் அட்டாக் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த எபிசோட்ல வருதுன்னு. இந்த பக்கம் எலி டீனா சொன்ன ஜோக்கை ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டு இருக்கா. எலிக்கு பன் ஜோக்ஸ் பிடிக்கும். டீனாவுமே பன் ஜோக் பண்ண அது எலிக்கு டீனா மேல இருக்கிற காதலை அதிகப்படுத்திருக்கு போல. அப்படியே நம்ம ஜோயல் உள்ள வந்து நீ நியூ இயர் பார்ட்டி கிளம்புறியா அப்படின்னு கேட்க தெரியல பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். ஜோயல் நீ இந்த கிட்டாரை ப்ளே பண்றியா, ஸ்ட்ரிங்ஸ்லாம் துருப்பிடிச்சு போயிருக்கு, நான் நாளைக்குள்ள உனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அங்கேருந்து அதை எடுத்துட்டு போயிடுறாரு. அப்படியே அங்கிருந்து கம்யூனிட்டி பார்ட்டி நடக்கிற இடத்த காட்டுறாங்க. கேம்ல இருந்து அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு. எலி பார்ட்டியில கலந்துக்காம டீனா ஆடுறது மட்டும் வேடிக்கை பார்க்கறா. ஜெஸ்ஸி அங்க வந்து சூப்பரா ஆடுறாள், இனிமேல் நாங்கள் ஒன்று சேர போகிறல அப்படின்னு சொல்கிறான். இன்னும் 2 வாரத்துக்குள்ளே நீங்கள் எப்படி மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே டீனா அங்கே வந்து ஜெஸ்ஸி கையில் இருக்கிற சரக்கை வாங்கி அடிச்சு எலியை டான்ஸ் ஆட கூப்பிட்றான். எலியும் டீனாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போதே டீனாவுக்கும் எலி மேலே லவ் இருக்குன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அண்ட் ரெண்டு பேருமே கிஸ்ஸும் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்து அங்கேருந்து வந்த ஒரு ஆள் சர்ச்சுக்குள்ளே எந்த மாதிரி காரியம் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லி ஓப்பனாகவே திட்ட ஆரம்பிச்சிருப்பான். இதை பார்த்து ஜோயல் அவன் பொண்ணையை திட்டான்னு சொல்லி அடிக்க வந்திருப்பாரு. இந்த விஷயம் நம்ம எலிக்கு பிடிக்கவே இல்லை. அவளோட பிரச்சனையை அவளே சால்வ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறா. ஆனால் அதுக்கு நடுவில் ஜோயல் வந்தது அவளுக்கு பிடிக்கல. என் விஷயத்தில் இனிமேல் தலையிடுகாதுன்னு சொல்ல ஜோயல் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. பார்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது கூட ஜோயலை பார்த்துட்டு அவ பேசாமலே போயிருப்பா. சரி, ஏதோ ஓரளவுக்கு சுமூகமாக முடிஞ்சுன்னு பார்த்தா அந்த பைப் லைன்லேருந்து கார்டிசெப்ஸ் வளர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்த ஷாட்ல ஒரு காலடி தடம் காட்டும் போது இந்த கார்டிசெப்ஸ் இன்ஃபெக்டட் எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்குன்னு பார்த்தா அங்கே வந்தது நம்ம ஆபி டீம். இப்போ ஜாக்சனை நோக்கி கார்டிசெப்ஸ் ஃபங்கஸும் ஆபியோட டீமும் வர மாதிரி காமிச்சு இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல இந்த ஜாக்சனுக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கான்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்றேன். அது வரைக்கும் have a nice day guys. Bye.